ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் உமாபாரதி. மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரோட புதிய ஆத்திச்சூடியில் இன்றைக்கு நாம் பத்தொம்போதாவது புதிய ஆத்திச்சூடி பார்க்க போகிறோம். இது என்னன்னு கேட்டால், கெடுப்பது சோர்வு. சோர்வுன்னா என்ன? சோம்பேறித்தனம். நம்மளோட சோம்பேறித்தனத்தினால நாம் வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்களை இழந்துடக்கூடாது. அதனால தான் சோர்வு வந்து உங்களை கெடுத்துடும். சோர்வுக்கு இடம் கொடுக்கக்கூடாதுன்னு மகாகவி அழகா கெடுப்பது சோர்வு அப்படின்னு சொல்லிட்டு போனார். தம்பி சுரேஷ்னு ஒருத்தன் இருந்தான். சரியான சோம்பேறி. டெய்லி காத்தால அவன் எத்தனை மணிக்கு எழுந்திருப்பான் தெரியுமா? பதினோரு மணிக்கு தான் எழுந்திருப்பான். அவங்க அப்பா வந்து எழுப்பி, தம்பி பல்ல விளக்கிட்டு சாப்பிடு அப்படின்னு டெய்லி சொல்லணும். அதுக்கப்புறம் திரும்ப எழுந்திருந்து அவன் காலை கடன்லாம் முடிச்சுட்டு பல்ல விளக்கி சாப்பிடுவான். இப்படியாக அவனோட டெய்லி ரொட்டீன் இப்படியே போயிட்டு இருந்தது. ஒரு நாள் என்னாச்சு தெரியுமா? அவன் பாட்டுக்கு போத்தின்னு தூங்கிட்டே இருக்கான். திடீர்னு அவங்க அப்பா வந்து வாசக்கதவை தட்டிட்டு வந்து அவனை வேக வேகமாக எழுப்புறாரு. எழுந்துடுறா எழுந்துடுறா, டேய் தம்பி எழுந்துடுறா. அப்பா என்னப்பா இந்த நேரம் போய் எழுப்புறீங்க, மணி இப்போதான்ப்பா பதினொன்று ஆகுது அப்படின்றான் அப்பா கிட்டக்க. டேய் அம்மாவுக்கு ரொம்ப சீரியஸாக இருக்குடா, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கேன்டா, வாடா சீக்கிரம் எழுந்துடுறா, ஓடிப்போய் இந்த மருந்து வாங்கின்னு வாடா. இதை இவ்வளவு நேரத்தையும் அவர் பேசி முடிக்கிறதுக்குள்ள திரும்பியும் போர்வையை போட்டு தூங்கிட்டான். அவ அப்பா திரும்பியும் தட்டி எழுப்புறாரு. ஏன்னா டாக்டர் இந்த மருந்தை அவசரமாக வாங்கிட்டு வாங்க, உங்கள் மனைவி ரொம்ப ஆபத்தான கட்டத்தில் இருக்காங்க, சீரியஸாக இருக்காங்க, உடனே மருந்து வாங்கிட்டு வாங்கன்னு சொல்கிறாரு டாக்டர். உடனே இவர் எழுப்பி, ஏன்னா அவ அப்பாவுக்கு வண்டி ஓட்ட தெரியாது, மகேஷ் தான் வண்டி ஓட்டுவான், அதனால அவனை எழுப்புறாரு. தம்பி கொஞ்சம் வேகமாக போய் வாங்கிட்டு வாடா, அம்மா ஆபத்தாக இருக்காடா. சோம்பல் சோம்பல் சோம்பல். அந்த சோம்பலை நாம் விளக்கிட்டோம்னா வாழ்க்கையில் நம்மளால் நிறைய சாதிக்க முடியும். மகேஷை திருப்பியும் எழுப்பி அவனை மடமடன்னு பல்ல தேய்க்க வச்சுட்டு மருந்து வாங்க அனுப்புறாரு அவ அப்பா. வேகமாக போகிறான். வழியில் அவன் வழக்கமாக சாப்பிட்ற வடைக்கடை, அங்கே மாஸ்டர் வடை போட்டுக்கிட்டு இருக்காரு. இப்போதான் மாவு பிசைஞ்சு வடை போட போறாரு. என்ன பண்ணாரு? வெங்காயம் நறுக்கி, பச்சை மிளகாய் நறுக்கி, இஞ்சி நறுக்கி, கடலை மாவில் கலந்து போடுறாரு. எல்லாத்தையும் மாவெல்லாம் அரைச்சி சேர்த்து வடை போட்டுட்ருக்காரு. வடையெல்லாம் மெதுவாக சாவாசமாக வாங்கி சாப்பிட்டுட்டு மருந்தை வாங்கிட்டு அவங்க அப்பாவையும் கூட்டிகிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகிறான். என்ன தெரியுமாச்சு? இவன் தாமதமாக போனதுனால அவங்க அம்மா உயிரே போயிடுத்து.
எப்படி பார்த்தீங்களா? சோர்வு வந்து ஒரு மனிதனை கெடுத்துடும், அவனோட வாழ்க்கையே அழிச்சிடும். அதனால சோம்பலே இல்லாம நாம சுறுசுறுப்பா நம்மளோட தினம் தினம் நம்மளோட காரியத்தெல்லாம் நம்ம செஞ்சோம்னா நாம கண்டிப்பா வாழ்க்கையில ஒரு பெரிய இடத்துக்கு முன்னுக்கு வரலாம்ன்றதைத்தான் தன்னோட பத்தொன்பதாவது ஆத்திச்சூடியில மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் கெடுப்பது சோர்வு அப்படின்னு சொல்றார். அடுத்தது இருபதாவது புதிய ஆத்திச்சூடி, கேட்டிலும் துணிந்து நில். பார்ப்போமா நாளைக்கு? நன்றி, வணக்கம்.